வணக்கம். இப்போ நம்ம முத்திரை மருத்துவத்தில் அனாமிகா முத்திரை அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அனாமிகா முத்திரை அப்படின்னா மோதிர விரல் முத்திரைன்னு அர்த்தம். மோதிர விரல் பேர் தான் ஆன்மீகத்தில் அனாமிகா அப்படின்னு பேர், சரிங்களா? இந்த அனாமிகா முத்திரை எப்படி பண்ணோம்னா உடல் உஷ்ணத்தை வந்து தரக்கூடிய முத்திரை தான் இந்த சுண்டருடைய தன்மை. நம்முடைய உடல் உஷ்ணத்தை அதிகமாக்காமலும் கம்மியாக்காமலும் பார்க்கக்கூடிய வேலையை இந்த மோதிர விரல் அப்படிங்கிறது செய்ய தொடங்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்படி விரலை இப்படி வச்சுக்கிறீங்க, இப்படி கை மடக்கி வச்சுக்கிறீங்க. ஃபஸ்ட்டு இல்லை உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இப்படி வைக்க முடியாது. ஏன்னா இப்படி வைக்க முடியாதுன்னா கஷ்டமாக இருக்கும். அதனால என்ன பண்ணணும், மூணு விரலை மடக்கிட்டு இந்த ஒரு விரலை நீட்டிக்கணும். நீட்டி இப்படி வச்சுட்டு உங்களுடைய வலது கை கொண்டு வந்து இந்த முத்திரையை இப்படி பிடிச்சி கை மேலே வச்சுக்கணும் எப்பயும் போல், சரியா? வச்சுட்டு இப்படி வச்சுட்டு உட்காந்துக்கிறீங்க. இந்த முத்திரையை நீங்கள் பிடிக்க பிடிக்க உங்களோட உடலுடைய உஷ்ணத்தன்மை அப்படிங்கிறது சீர்படுத்தப்படும். அப்படி உடலுடைய உஷ்ணத்தன்மை சீர்படுத்தப்படுறதுனால இந்த சரீரம் அப்படிங்கிறது எந்த சூழ்நிலையும் நிலையாக இருப்பதற்கான ஒரு சக்தியை வந்து கொடுக்கும். நிலையாக இருக்கக்கூடிய சக்தியை கொடுக்கும். இந்த முத்திரையை பிடிச்ச உடனேவும் நம்ம எப்படி பயிற்சி பண்ணணும் அப்படின்னா, முத்திரையை பிடிச்சிக்கிட்டு கண்ணை மூடி அமர்ந்து உட்காந்துக்கிட்டு இந்த பூமி தத்துவத்தை குறிக்கூடியதான் இந்த அனாமிகா முத்திரை அப்படிங்கிறது. அப்படிங்கிறனால நிலபூத தன்மைங்கிறதுனால பூமியை பற்றி நீங்கள் யோசிக்கணும். அப்படி பூமியை பற்றி நீங்கள் பயிற்சி பண்ணும்போது ரெண்டு விதமாக யோசிக்கலாம். நெகட்டிவாகவும் யோசிக்கலாம், பாசிட்டிவாகவும் யோசிக்கலாம். எதுக்காகனா நெகட்டிவாக யோசிச்சு அப்புறம் பாசிட்டிவாக போகிறதுனா போகலாம். அது எப்படி சொல்கிறதுனா, உடைந்த பாறைகள், பள்ளமாக இருக்கிறது, குழியாக இருக்கிறது, வறண்டு போன பூமி, இது எல்லாத்தையுமே அப்படியே ஒரு தடவை மனசில் நினச்சி பார்த்துட்டு அப்படியே அதே மனசில் வந்து பார்த்தீங்கன்னா பசுமையாக இருக்கிறது, அந்த பள்ளமாக இருக்கலாம் சரியாகிறது, உடைந்த பாறைகள் நல்லா அழகாக இருக்கிற மாதிரி இருக்கிறது, இப்படி ரொம்ப ரொம்ப வலிமையானதாகவும் வன்மை அதாவது பலமானதாகவும் நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறீங்க. அப்படி பலமானதெல்லாம் ஃபுல்லாக நீங்கள் பார்த்து முடிச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு பயங்கரமாக உடம்புக்குள்ளே ஆரோக்கியம் வந்து கொடுக்கும். நீங்கள் டைரெக்டாகவே வளமான சக்தியை மட்டும் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். எங்கேயுமே பசுமையாக இருக்கிறது, பூமி ரொம்ப அழகாக இருக்கிறது, இதெல்லாம் பார்த்துக்கலாம். இதுக்கப்புறம் அந்த முத்திரையில் என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு விதையை போட்டு அந்த விதை மரமாகி அப்படியே வந்து கனியாகி பழம் கொடுக்கறத நீங்கள் வந்து பார்க்கணும். அப்படி பழம் கொடுக்கறத பார்த்து முடிக்கணும். இங்கே வந்து காலத்துக்கு நேரம் இல்லை. மெதுவாக வந்து அந்த விதை முளைச்சி எப்படி வந்து மரமாகுதோ அதுதான் இங்கே வந்து முக்கியமானது. அந்த மரம் எப்படி நிலையாக நின்று தன்னுடைய சக்தியை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குதோ அதுபோல் நாமும் நிலையாக நின்று நம்ம எனர்ஜியோடைய சக்தியை வந்து இந்த பூமியில் கொடுத்து நிலைத்த ஒரு தன்மையில் வந்து வாழ்வதற்கு உபயோகப்படக்கூடியது தான் இந்த முத்திரை. மரம் போல் நாமும் ஆரோக்கியமாகவும் பல வளங்களை கொண்டு வாழ்வதற்காக உபயோகப்படக்கூடியது தான் இந்த அனாமிகா முத்திரை அப்படிங்கிறது. ஸோ இந்த முத்திரையை நீங்கள் செஞ்சு பயனடையணும்னு கேட்டுக்கிறேன். ஸோ இந்த முத்திரையை பிடிச்சிட்டு உங்களுக்கு பிடிக்கும் போது அதே மாதிரி இந்த முத்திரையை முடிகிறப்ப லைட்டாக ஒரு சூடு வந்து தெரிய தொடங்கும். ஒருவேளை சூடு தெரியலனாலுமே நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு அஞ்சு நிமிஷம் பிடிச்சிட்டு விட்டுறலாம். விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அதே போல் இடது கை கட்டை அப்படி சுமாராக அப்படி நீட்டிக்கிட்டு இப்படி நல்லா ஹோல்டு பண்ணி வச்சுக்கிறீங்க. வச்சுட்டு அப்புறமா ரிலீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அமைதியாக எழுந்திரிச்சு கண் திறந்து போகிறீங்க. ஓகேவா? ஸோ இந்த முத்திரையை கண்ணை மூடி அப்படி உள்ளுக்குள்ள இந்த எண்ணெய் ஓட்டத்தை கொண்டு போகும்போது தான் அது என்ன பண்ணும், நமக்கு நிறைய வளங்களை கொடுக்க தொடங்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குருவே நம, தந்தையே நம.